நல்லா இருக்கு கோயில் ரொம்ப. ஏன்னா எல்லாரும் வந்து பார்த்தாங்க, ரொம்ப பிரம்மாண்டமா பார்க்குறாங்க கோயிலை.
கோயிலும் நல்லா நீட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வந்து நான் மயிலாப்பூரில் போட்டிருக்கேன், இப்போ இங்கே போட்டிருக்கேன். இங்கே அதோட இது ரொம்ப நல்லா இருக்குது.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பன் கோயில் நிர்வாகி பேசுகிறேன். இந்த கோயில் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த பூமியில் ஐயப்பன் கோயில் கட்டலாம் என்று சுற்று வட்டார மக்கள் மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் திரு செல்வம் குருசாமி அவர்கள் தலைமையில் அடிக்கல் நாட்டப்பட்டது.
விநாயகர், முருகன் சிலைகள் நிறுவப்பட்டு அதன் பிறகு மேடவாக்கம் சுற்றுவட்டார மக்கள் மூலமாக பணம் பொருள் வசூல் செய்து படிப்படியாக சன்னிதானம் கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஜூன் மாதம் விநாயகர், நாகராஜா, மஞ்சமாதா பதினெட்டு படிகளுடன் ஐயப்பன், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், கருப்பாயி அம்மா போன்ற சிலைகளை பிரம்மஸ்ரீ கிரீஷ்குமார் நம்பூதிரி தலைமையில் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அன்றைய நாள் முதல் பக்தர்கள் அவரவர் கோரிக்கைகளை ஐயப்பனிடம் வைத்து பிரார்த்தனை செய்து அவரவர் கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார்கள். அது கோவிலில் தினசரி கணபதி ஹோமம், அஷ்டாபிஷேகம், பகவத் சேவை, ஆயில்ய பூஜை போன்ற சிறப்பு பூஜைகள் அன்றாடம் நடைபெற்று வருகிறது. அதற்கு மேலும் நெய் அபிஷேகம், அன்னப்பிரசாதம், துலாபாரம் போன்ற சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. நமது கோவிலிருந்து பக்தர்கள் இருமுடி கட்டி சபரிமலைக்கும் செல்கிறார்கள். நமது கோவிலில் பதினெட்டு படி ஏறி சாமி தரிசனம் செய்து அவரவர் வழிபாடுகளை நிறைவேற்றி ஐயப்பன் ஐயப்பன் ஆசீர்வாதத்தோடு படியிறங்கி செல்கிறார்கள்.
இந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்து பலன் பெற்று செல்கிறார்கள். நீங்களும் வந்து ஐயனை தரிசித்து உங்கள் குறைகளை தீர்த்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் பெரும்பாக்கம்லேருந்து Vellakkal இருக்கிற இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இப்போ நான் நான் வந்து சபரிமலைக்கு மூணாவது முறையாக போகிறேன்.
மணிகண்ட சாமியா மணியெல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பி போகிறோம். இருமுடி கட்டுறதுக்கு இங்கே மேடவாக்கம் கூட்டு ரோடு Vellakkal இருக்க பக்கத்தில் இந்த ஐயப்பன் சன்னதிக்கு வந்திருக்கிறோம். இருமுடி வந்து இங்கே போட்ட மாதிரி டைம் போட்டு விட்டு அவங்க வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி கட்டி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து இதுக்கப்புறம் நாங்கள் பயணத்தை புறப்பட வேண்டியதுதான். என் கூட ஒரு சின்ன சாமியும் வந்திருக்கிறாரு. ஆ இவர் தான் எங்களுடைய குருசாமி இப்போதைக்கு. பேசுங்க சாமி.
ஹலோ, என் பேர் குகநந்தன்.
வணக்கம் சாமி. இது என்னோட நாலாவது வருஷம்.
மோட்சம் கிட்டும் பகவானே தேவனே சரணமையப்பா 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 சரணமையப்பா.
நான் ஒரு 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 ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போனது, மணி கட்டிட்டு போனது. இது ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ திருப்பி நாலாவது கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்டோட அடையார்லேருந்து வரோம். அவரு தான் இங்கே ரெஃபர் பண்ணார் இந்த இடத்துக்கு. ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு கோயில். ரொம்ப, ஏன்னா எல்லாரும் வந்து பார்த்தாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்குறாங்க கோயிலை. ரொம்ப புதுசாக இருக்குது, அதனால எல்லாருக்கும் வந்து பிரம்மாண்டமாக பார்க்க நல்லா இருக்கு. நல்லா அங்கே இருக்க இன்சார்ஜ் பீப்புளும் நல்லா கைட் பண்ணுறாங்க, எப்படி வரணும், எவ்வளோ டோக்கன் அதெல்லாம் போட்டு நெய் அபிஷேகம் பண்ணி இருமுடி கட்டி இங்கே குருசாமி இருக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. நல்லா ஒரு ஸ்பேஸான இடம் இருக்குது, சாப்பிடலாம். ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டுட்டு அவங்க இருமுடி கட்டிட்டு கிளம்புறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கிளம்புறப்ப குடும்பத்தோட எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மனநிறைவாக இருக்குது. நன்றி.
சாமியே சரணம் ஐயப்பா. நான் வந்து நாலு அஞ்சு வருஷமா மாலை போட்டிருக்கேன். இந்த கோயிலில் இப்போதான் முதல்ல நாங்கள் வந்து இருமுடி கட்டியிருக்கோம். நாங்கள் நல்லா தான் கைட் பண்ணாங்க. அஹ் கோயிலும் நல்லா நீட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் குட்டு தான். ம்.
இங்கே இருக்க குருசாமி எல்லாம் நல்ல மாலை கட்டி, நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த கோவிலுக்கு. நான் இது ரெண்டு வருஷமாக மாலை போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் மயிலாப்பூரில் போட்டிருக்கேன். இப்போ இங்கே போட்டிருக்கேன். இங்கே அதோட இது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. அது நாங்கள் வந்தோடனே சொன்ன உடனே நெய் தேங்காய் எக்ஸ்ட்ரா அது இது என்ன கேட்டாலும் அவங்க எல்லாமே பண்ணி தராங்க. எங்களுக்கு அவசரம் எல்லாமே பண்ணுறாங்க. அது என் பையனும் இப்போ வந்திருக்கான். என் பையனையும் வச்சு மாலை போட்டதில் இங்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா குருசாமிமார்களும் நல்லா நின்று பொறுமையாக கட்டு கட்டுறது எவ்வளோ எந்த அவசரமும் படாமல் பொறுமையாக கட்டி இது பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம்.